Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four, அதாவது இந்த லாஸ்ட் மந்த் நடந்துச்சுங்க, அதுக்கான ரிசல்ட் எப்போ வரும்ன்ற அப்டேட்டு நம்ம அஃபிஷியல் இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம கூகுள் குரோமில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி செலெக்ஷன்ட்டு போட்டிங்கன்னா பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து என்னென்ன எக்ஸாமு என்றைக்கு நடக்குது, எப்போ பப்ளிஷ் பண்ண போகிறோம், பப்ளிஷ் ஆகியிருந்தால் பப்ளிஷ்டுன்னு வந்திருக்கும், கவுன்சிலிங் டேட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதில் போனீங்கன்னா லாஸ்ட் அப்டேட், அதாவது நேற்று பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்ணியிருக்காங்க நேற்று, அதாவது நேற்று அப்டேட் ஆகிருக்கு. அப்டேட்டில் போயிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான அப்டேட்டு இதில் இருக்குது பாருங்கள். Group four combined civil service exam group four வந்து இந்த வருஷம் ஒன்றாவது மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. நமக்கு எக்ஸாமும் இப்போ பப்ளிஷ் ஆகிடுச்சு. ரிசல்ட் வந்து ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Group four exam last month நமக்கு நடைபெற்றது. அதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, இப்போ வந்து ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அப்டேட் எப்போ இருக்கும், அதாவது அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்ட்டு கேட்குறீங்க. அப்படி கேட்டிங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடுறாங்க. அடுத்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன்ஸ் நடக்கும். ரிசல்ட் இருபத்தஞ்சில் விட்டாங்கன்னா அடுத்தது வந்து ரிசல்ட் வந்து சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க உங்களுக்கு டாக்குமெண்ட். அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வெரிஃபிகேஷன்லாம் நடந்துட்டு உங்களுக்கு ஆர்ட்ரு பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ளார முடிஞ்சிடும் உங்களுக்கு. த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் எடுத்துக்கும் எப்படியா இருந்தாலும். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு முடிஞ்சாலும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மாதம் அவ்வளோது, ஜனவரிலேருந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, மேலே உங்களுக்கு வந்து ஆர்ட்ரு வந்துடும். அதுக்கான முழு வேலையும் முடிஞ்சிடும். மேலே முடிஞ்சால் கூட நமக்கு திரும்பி இதே மந்த்தில் இதே மாதிரி மேலே உங்களுக்கு திரும்பி நமக்கு எக்ஸாம் ஷெட்யூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி இதேமாரி ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம் உங்களுக்கு கால்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போலேருந்து பார்த்தா கூட நமக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் இருக்குது.
அடுத்த எக்ஸாமுக்கு ஒன் இயர் இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, group four two group four பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல விடுறாங்க. அடுத்த வருஷத்துக்கான குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் வரும். மே மாதத்தில் வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா திரும்பி ஜூலையில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி அப்டேட் நமக்கு சேனலில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். நன்றி.